Hi, welcome to Pathu Vlogs. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான துவரம்பருப்பு அடை பார்க்கலாமா? என்னோடய ஸ்டைலில் நான் வந்து இந்த டம்ளரில் வந்து அளந்து எடுத்துன்னு இருக்கேன். ஒரு முக்கால் டம்ளர் பச்சரிசி அண்டு பேலன்ஸ் இருக்கிற அந்த டம்ளர் ஃபுல்லாக வந்து இட்லி அரிசி எடுத்துன்ட்டு அதே டம்ளரில் ஃபுல்லாக துவரம்பருப்பு எடுத்துன்னு இருக்கேன். ஸோ இந்த துவரம்பருப்பும் அரிசியும் நல்லா வந்து இப்போ நம்ம வாஷ் பண்ணின்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வைக்கணும். ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊறினா போதும் இது. அதனால் அது அரிசியும் துவரம்பருப்பும் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கு வந்து ஜலம் விட்டு இப்போ நான் இதை வந்து ஊற வைக்க போகிறேன். இதை ஊற வைக்கிறதுக்கு கூட வந்து காஞ்ச மிளகா வந்து போட்டுருக்கேன். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ காஞ்ச மிளகா அவ்வளோ போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பத்து மிளகா போட்டுருக்கேன் எனக்கு காரத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து ஊற வைக்கும் போதே வந்து கொஞ்சமாக சீரகம் சீரகம் கருவேப்பிலையும் கூட போடலாம். ஆனால் நான் கருவேப்பிலை போடல இன்றைக்கி. ஸோ மிளகா, சீரகம், அரிசி, பருப்பு இது மட்டும் நல்லா நான் வந்து ஊற வச்சு எடுத்துட்டுருக்கேன் ஒரு த்ரீ ஹவர்ஸு. இப்போ மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். அரைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறேன், எனக்கு இந்த கார்லிக் ஸ்மெல் கொஞ்சம் பிடிக்குமா, அதனால் வந்து நான் வந்து பூண்டு ஒரு நாலு பல் உரிச்சு எடுத்துட்டுருக்கேன். பூண்டு போட்டுட்டு இதை ஊற வச்ச அரிசி பருப்பு இருக்குல்ல, சீரகத்தோடு ஊற வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து மிக்சியில் போட்டு இது நம்ம நல்லா வந்து ஒரு கோஸ் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். தண்ணி விட்டு ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டோம் தோசை மாவுனா அது தோசை மாதிரி ஆகிடும். இது அடையாக வாக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் திக்காகவே தண்ணி விடாமல் நல்லா வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஸோ கொஞ்சோண்டு பெருஞ்சீரகமும் போட்டுட்டு நான் அரைச்சின்னு இருக்கேன். ஸோ இப்போ பாருங்களேன், தண்ணியை விடலை. இது நீங்கள் தோசை மாவு மாதிரி கரைச்சி தோசையும் குத்தலாம், அப்பவும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ வெங்காயம் கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். வெங்காயம் போட்டுண்டாச்சு. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். ஸோ வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பு உப்பும் இப்போ நான் அரைக்கும் போது போடல உப்பு, இப்போ தான் நான் உப்பு போடுறேன். ஸோ உப்பும் போட்டுண்டாச்சு. இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து பருப்பு போட்டிருக்கோம்ல, அதனால் அதுக்கு பெருங்காயம் போட்டாலும் நல்லது. அதனால் வந்து பெருங்காயமும் நான் இதுக்கு கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேன் இந்த மாவோடு சேர்த்து. அவ்வளோதான். ஸோ இது இது வேலை முடிஞ்சுது. மாவு அரைச்சின்ட்டோம். இந்த வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டுன்ட்டோம். ஸோ இதை நல்லா கையாலேயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் கரண்டி போட்டால் அந்த டேஸ்ட் வராது. கையால் மிக்ஸ் பண்ணால் தான் செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாவை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ தோசை உடனேவே இது வந்து அடை தட்டிடலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா வந்து ஒரு இரும்பு கல் நல்லா காய வச்சுட்டாச்சு. கையிலேயே அந்த மாவை எடுத்து நல்லா தட்டிடலாம். நான் எவ்வளோக்கு எவ்வளோ சி உங்களுக்கு வந்து அந்த சுடுற கல்லில் வந்து ரொம்ப கொதிக்கிற கல்லில் இந்த மாதிரி தட்ட முடியல, பயமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கர கரண்டியில் எடுத்து கரண்டியில் தட்டிக்கலாம். ஆனால் கரண்டியில் போட்டோன்னா இந்தளவு மெலிசாக வராது. நல்லா வந்து தட்டிக்கலாம். கையிலேயே நல்லா தட்டிண்டாச்சு. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி குத்தினா தான் வந்து கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு வரும். நல்லா கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி தான் விடணும், வேறு வழி இல்லை. அதனால் வந்து இதுக்கு கொஞ்சமாக நல்லா சுற்றி இது நல்லா தட்டிண்டாச்சு பாருங்கள், ஃபுல்லாக நல்லா தட்டிண்டாச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே தட்டினோன்னா கை சுட்டுரும். அதனால் ஸோ இது நல்லா தட்டிண்டாச்சு. இப்போ வந்து இது மேலே வந்து எண்ணெய் குத்த போகிறோம். சுத்தூர வந்து எண்ணெய் குத்திட்டு நடுவுலையும் கொஞ்சம் எண்ணெய் கொத்திக்கலாம். ரொம்ப மெலிசாக தான் தட்டியிருக்கோம், அதனால் வந்து நடு நடுவில் ஓட்டை போடணும்னு அவசியம் இல்லை. இது நல்லாவே வெந்துடும். நல்லா கொதிக்கிற கல் நல்லா வெந்துடும். அவ்வளோதான். ஸோ நல்லா பார்த்தீங்களா, அவ்வளோதான். திருப்பி போட போகிறேன். இன்னும் கூட முறுமுறுப்பாக விட்டு எடுக்கலாம். ஆனால் நான் வந்து அதுக்கு முன்னாடியே எடுத்துட்டேன். பாருங்களேன் எவ்வளோ கோல்டன் கலரில் வந்திருக்குன்னு. பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அடை. இது தொட்டுக்க எதுவுமே வேண்டாம், அப்படியே சாப்பிட்லாம். என் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.